To all friends, இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது double X L nighty collection, multiple collection stock வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோன்றது ரேண்டமாக பார்த்தோம் அப்படின்னா, frock model with puff sleeve, frock model with normal sleeve, button cotton nighty, collar nighty, sixty inches ஹைட்டில் வரக்கூடிய பியோர் காட்டன் ரஜ்வாடி காட்டன் நைட்டிஸ் அண்ட் வந்து ஃப்ரில் நைட்டி, ஓகேங்களா? கேரளா மாடல் ஃப்ரில் ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களா? இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலில் இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பர் டூப்பர் காட்டன் நைட்டி collection. நிறைய பேருக்கு டவுட் என்னன்னா எப்படி புக் பண்ணுறதுன்றது. கீழே இந்த இடத்துல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நைட்டியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்த என்கொயரி அதிகமாக வரக்கூடியது வந்து ஃபுல் வியூ வேணும் அப்படின்றவங்க. ஃபுல் வியூ வேணும் அப்படின்றவங்களுக்கு கம்யூனிட்டி டேப்ல ஃபுல் இங் ஃபுல் வியூவோட கேட்லாக் இமேஜ் வந்து நம்ம கொடுத்துருவோம். அதில் செக் பண்ணிட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஃபுல் இமேஜுக்காக நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக கம்யூனிட்டி டேப்பை செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் சைஸோட எல்லாமே மென்ஷன் பண்ணி இன்றைக்கி டேட் கொடுத்து நம்ம கொடுத்துருவோம், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர் டூப்பர் காட்டன் நைட்டி collection two டுவெண்ட்டிலேருந்து start ஆகுது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ராக் மாடல் எல்லாமே இன்றைக்கி ரேண்டமாக அத்தனை கலெக்ஷன்ஸ்லையுமே நம்ம அவைலபிலிட்டி பார்க்க போகிறோம், ஓகேங்களாயா? செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச நைட்டிஸை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிடுங்க. ஒன் பை ஒன்னாக எல்லா கேட்லாக்குமே பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ராஜா ராணி காட்டன். ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளோரல் டிசைனில் வரக்கூடியது, சூப்பர்வான குவாலிட்டி. இதில் வந்து கம்ப்ளீட்டாக உருவம் கிடையாது. உருவம் இல்லாத ராஜாராணி கேட்டவங்களுக்காக இந்த கலெக்ஷன் வித் செவன் இன்ச்சஸ் சிப்போட வருது. என்னால் தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி. உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும். பியோர் காட்டனில் சில்க் பட்டு துணியாட்டம் இருக்கும். காட்டன் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடிச்சு துவைத்தாலும் சரி, ஒரு பிட்டு கூட சாயம் போகாது, சுருங்காது, ஓகேங்களா? ஸோ கலர்ஸ் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Violet, Rama green, red, black, metallic black, sky blue, pink, rani pink colour, coffee brown. இது எல்லாமே ஃப்ளோரல் டிசைன் தான். இதோட ஃபுல் இமேஜுமே நான் கொடுத்துட்றேன். இதில் உருவம் கிடையாது, ஓகேங்களா? உருவம் இல்லாமல் ராஜாராணி புக் பண்ணணுன்றவங்களுக்கு ஜாக்பாட் கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷனு. செம சூப்பராக இருக்குது. பத்து கலர் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா? பத்து கலர் பார்த்தீங்கன்னா violet, Rama green, red, black and வந்து ஸ்கை ப்ளூ, மஸ்டர்ட் எல்லோ, மாம்பழ கலரும் சொல்லலாம், வெந்தய கலரும் சொல்லலாம், ரெண்டு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு colour. Jyothika ma'am blue colour, maroon colour, coffee brown, it's like a dark கருங்காப்பி colour. அடுத்து வந்து ராணி பிங்க். டோட்டலாக பத்து கலர் அவைலபிள் இருக்குது. ஃப்ளோரல் டிசைன் ராஜா ராணி காட்டனில், ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லா கலர்ஸையும் கம்பேர் பண்ணி நீங்கள் எடுக்கணுன்றதுக்காக தான் கிளியராக இந்த அளவுக்கு போட்டு காட்டுறது, ஓகேங்களாயா? ஏன்னா நிறைய பேருக்கு அதில் எத்தனை கலர் வருதுன்னே தெரிய மாட்டேக்கு. ஓரளவு இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக பார்த்து எடுக்கும்போது உங்கள்கிட்ட இல்லாத கலரை ஈஸியாக நீங்கள் பிக் பண்ணிக்க முடியும். அவ்வளோ சூப்பரான கலர்ஸ் அத்தனையுமே ரொம்ப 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 அழகான டிசைன்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ராஜாராணியில் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஃப்ளோரல் டிசைன், கொடிப்பூ டிசைன், ஓகேங்களா? பாருங்கள், இதுலேயுமே உருவம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் மாங்காய் டிசைன் மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் கொடிப்பூ டிசைனில். இதோட ஃபுல் இமேஜுமே கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். செம சூப்பராக இருக்குது. இதுலேயுமே ஒரு பத்து கலர் கிட்ட அவைலபிள் இருக்குது. உருவம் இல்லாத ராஜாராணிக்காக தான் இத்தனை ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்தது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கிளாத்து ரொம்ப பிடிக்குது. பட் வந்து உருவம்னால நிறைய பேர் வாங்க மாட்டேங்கிறீங்க. உருவம்னா என்னமோ ஏதோன்னு பய சிலருக்கு தெரியறதுல. உருவம்னா பொம்மை அது மாதிரி ஏதாவது ஒரு அனிமலோட ஃபோட்டோ எதுவும் வரக்கூடாது, அதை தான் நம்ம உருவம்னு சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு மைன் மயில் மானு எதுனாலும் யூஸ் பண்ணுவேன், பொம்மை போட்டோ டிசைன் எல்லாமே நான் போடுவேன்னா நீங்கள் நார்மலாகவே எடுக்கலாம், ஓகேங்களா? செம சூப்பராக இருக்குது. நான் அதனால் மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறேன், இதில் எதுலேயுமே உருவம் கிடையாது, ஓகேங்களா? உருவம் விரும்பாதவங்க இதில் சூப்பராக எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான quality. Green, violet, royal blue, sky blue, coffee brown, அத்தனை கலருமே அவைலபிள் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது. அவ்வளோ சூப்பரான கலர்ஸு. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இப்போ கலர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா ராமா க்ரீனு, வைலட்டு அதாவது கத்திரிப்பூ கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா coffee brown, Jyothika ma'am blue colour, Rani pink, மிளகா red, it's like a chilli red colour, sky blue, maroon shade, குங்கும மரூன் ஷேட். அடுத்து பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ கலரு, தென் வந்து டார்க் நேவி ப்ளூ, கருநீல கலர். இதில் கருப்பு வரல, அந்த ஒரு இதில் தான் கருப்பு வந்திருக்கு, ஓகேங்களா? பிளாக் வருது. பிளாக் லவர்ஸ் உங்களுக்கு பா பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்போட சூப்பரான எக்கனாமிக் பைப்பினோட வரக்கூடியது. பத்து கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச கலரை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. அவ்வளோ சூப்பரான பியோர் காட்டன் நைட்டிஸு எல்லாமே ராஜாராணி காட்டனில் ரொம்ப அழகாக இருக்கும். ரஜ்வாடி பிரிண்டிங், கண்டிப்பாக இந்த பிரிண்ட்டு போகாது உங்களுக்கு. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு துவைச்சாலும் சரி, கண்டிப்பாக இந்த பிரிண்ட்டு விளராது, போகாது, ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷனு, பியோர் காட்டனில் அவ்வளோ எக்ஸாக்டான ஷேட்ஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அந்த கலர் எல்லாமே அவ்வளோ பியோர் காட்டனாக தான் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு காலர் நைட்டி, ரஜ்வாடி பிரிண்டிங்கில் வரக்கூடிய காட்டன் நைட்டி, பியோர் காட்டனு. உங்களுக்கு நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். செஸ்ட்டு சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். Violet with red, உல்டா பல்ட்டாவோட வரும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா distemper colour with black, black with distemper colour, seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா mustard yellow with brown, coffee brown. அடுத்து பார்த்தீங்கன்னா coffee brown with mustard yellow colour. Then வந்து red with violet, violet with ரெட்டோட red with violet, ரெண்டுமே உல்டா பல்ட்டாவோட சேர்த்து மொத்தம் ஆறு கலர் அவைலபிள் இருக்குது இன் காலர் நைட்டி, ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்ச கலரை அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கிளியராக சொல்கிறேன், கால் பண்ணால் வராது, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஹோப் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அறுபது இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ். அறுபது இன்ச்சஸ் ஹைட்டு, நான் நல்லா ஹைட்டாக இருப்பேன் சிஸ்டர், எனக்கு ரொம்ப ஹைட்டு வேணும், தாராளமாக ஹைட் வேணும் அப்படின்றவங்க, எனக்கு வந்து தர தூக்குற மாதிரி தான் ஹைட் போட பிடிக்கும், எனக்கு நார்மல் ஹைட் பிடிக்காது அப்படின்றவங்களுக்கும் இந்த கலெக்ஷன் எக்ஸாக்டாக பொருந்தும், ஓகேங்களா? நிறைய பேருக்கு தெரியும் அறுபது இன்ச்சஸ் ஹைட் வேணும் எனக்கு எக்ஸாக்டாக அப்படின்றவங்களுக்கு. இது வந்து பிங்க் வித் ஸ்கை டார்க்கு ஒரு ராயல் ப்ளூ மாதிரி ஒரு ஷேடு, ஓகேங்களா? இந்த பிங்க் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு வாடாமல்லி colour, it's like a Rani pink மாதிரி ஒரு ஷேடு, ஓகேங்களா? டோட்டலாக உல்டா பல்ட்டாவோட சேர்த்து இந்த எக்ஸாக்ட் டிசைனில் ஆறு கலர் வரும், ஓகேங்களா? Pink with blue, black with நாவல் பழ கலர், நாவல் பழ colour with black, maroon with violet, அத்தனை கலருமே அவ்வளோ அழகாக இருக்கும். வயலட் வித் மரூனு, தென் வந்து பிங்க் ப்ளூ வித் பிங்க், டோட்டலாக ஆறு colour. Blue with pink, pink with blue, black with நாவல் பழ கலர், நாவல் பழ colour with black, red with violet, violet with red, டோட்டலாக ஆறு கலர்ஸ் இருக்குது. செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட்டு அறுபது இன்ச்சஸ் இருக்கும். டா தாராளமாக ஹைட் இருக்கும். அறுபது இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் இந்த டிசைனில் ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. சிக்ஸ்டி இன்ச்சஸ் காட்டன் நைட்டியில் இன்னொரு டிசைனும் பார்க்க போகிறோம். இது எதுலேயுமே உருவம் கிடையாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அறுபது இன்ச்சஸ் காட்டன் நைட்டி பார்த்தீங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அறுபது இன்ச்சஸ் காட்டன் நைட்டியோட ரேட்டு வந்து இரநூத்தி முப்பது, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே இரநூத்தி இருபது தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது வரும். அதாவது அறுபது இன்ச்சஸ் ஹைட்டுங்கிறது இரநூத்தி முப்பது வரும். நான் மேலே என்னென்ன இதுக்கு என்ன ப்ரைஸ் வருதுன்றதை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஒன் ஆர் டூ பீசஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபா ஷிப்பிங்கும், மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா all over Tamil Nadu free shipping. தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிறீங்கன்னா மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா இருபது ரூபா ஷிப்பிங்கு. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். ஆல் ஓவர் இந்தியா, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருந்தாலும் சரி, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்குறீங்கன்னா கம்பல்சரி ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு தான் ரெண்டு டிஸ்கவுண்ட்டு. ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். மூணு பீஸ்க்கு மேலே இருக்கவங்க எத்தனை எத்தனை நைட்டியாக இருந்தாலும். தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கீங்கன்னா நீங்கள் மூணு பீஸ்க்கு மேலே எத்தனை நைட்டி எடுத்தாலும் வெறும் இருபது ரூபா தான் ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக புரிஞ்சுக்கோங்க. எதனால் தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கவங்களுக்கு ஷிப்பிங் போடுதீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்தியா போஸ்ட்டில் போடுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சார்ஜ் கூட தான் வருது, ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல் இது வந்து வெந்தய கலர் மாதிரி ஒரு golden brown, it's like a golden எல்லோவில் ஒரு நேவி ப்ளூ கலர் டோன் பண்ணியிருக்கிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது, ஓகேங்களா? செம சூப்பரான கலர்ஸு. செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் அறுபது இன்ச்சஸும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக இதில் எத்தனை இருக்குது? சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா? Mustard yellow with blue, red with blue, blue with red, violet with red, red with violet, navy blue with yellow, ஓகேங்களா? டோட்டலாக ஆறு கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது, ஓகேங்களா? மேக்ஸிமம் என்னென்ன நைட்டி என்னென்ன ப்ரைஸோ மேலே கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு குழப்பாது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பட்டர் காட்டனில் வரக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டி. எனக்கு வந்து பியோர் காட்டன் வேணும், பட் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் சிஸ்டர். எனக்கு டிரான்ஸ்பரன்ஸ்லாம் பிரச்சனை இல்லை, நான் இன்ஸ்கர்ட் ஆர் நைட்டி ஸ்லிப் போடுவேன். எனக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக வேணும், கலர் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு பட்டர் காட்டன் மெட்டீரியல். இதுவுமே சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது வரும். பியோர் பட்டர் காட்டன், ஓகேங்களாயா? அதில் button model nighty single piece இரநூத்தி முப்பது. ஒன் ஆர் டூ பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங்கும், மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே, தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருபது ரூபா. கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு தக்கன உங்களோட இதை பார்த்துக்கோங்க. கலர் எல்லாமே பயங்கர டார்க் கலர்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் எல்லாமே நல்ல ஒரு திக்கான ஒரு வைப்ரண்டான வைபான கலர்ஸ்னு சொல்லலாம், ஓகேங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய பேர்கிட்ட இந்த கலர்ஸ்லாம் இருக்காது. எக்ஸாக்டாக இந்த கலர் நல்லா இருக்குமா, இது எப்படி வரும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் போடுவீங்க. பட் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுலேருந்து கையில் ரிசீவ் ஆகும்போது அதை விட பெட்டராக தான் இருக்குமே தவிர வீடியோவில் ஒன்று உங்களுக்கு கையில் கிடைக்கும் போது ஒன்று அப்படி இருக்கவே இருக்காது. வீடியோவில் என்ன குவாலிட்டி காட்டுறனோ சேம் குவாலிட்டி தான் உங்கள் கைக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். சிங்கிள் பீஸ் டூ தேர்ட்டி, ஓகேங்களா? பட்டர் காட்டன் மெட்டீரியலு நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? செம பியூட்டிஃபுல்லான ஒரு டார்க் கலர்ஸ், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது, ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பட்டர் காட்டன் மெட்டீரியல்லையே frock model nighty. Frock model with normal normal sleeve, ஓகேங்களா? நெக் என்ன கலரில் பண்ணியிருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் பண்ணியிருக்கிறோம். அட்ஜஸ்டபிள் ரோப்புமே நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது. ஒன் ஆர் டூ பீசஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் வரும். Maroon with pink, pink with maroon, dark green with pastel green, pastel green with dark green. அடுத்து பார்த்தீங்கன்னா sandal with brown, brown with sandal. ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. ரேர், ரொம்ப ரொம்ப ரேரான கலர்ஸு. எனக்கு பேஸ்டல் ஷேட்ஸ் ரொம்ப பிடிக்கும். பட் அந்த இதில் வந்து ஷேட்ஸே என்கிட்ட கிடையாதுன்றவங்களுக்கு எக்ஸாக்டாக இது பொருந்தும். ரொம்ப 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 அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி dark blue with light blue, ரொம்ப சூப்பராக இருக்கும். அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரக்கூடிய collection with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்கீங்கன்னா ப்ரெக்னென்சிலே நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ப்ரெக்னென்சியில் போடுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃப்ராக் மாடலு. அகெயின் நீங்கள் ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணும்போது அதை ஜிப் நைட்டியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸாக்ட் எக்ஸாக்டாக என்ன பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனது இல்லைனாலும் அந்த பர்டிகுலர் டிசைனில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்கோ அதை இண்டிவிஜுவல் இமேஜாகவும் நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் அதில் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறச்சே உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை ஈஸியாக நீங்கள் பிக் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எதுவுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கேரளா மாடல் ஃப்ரில் நைட்டி. ஓகேங்களா? அந்த மாதிரி கீழே நிறைய ஃப்ரில்ஸ் கொடுத்துருப்போம். ஃபுல் இமேஜ் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் கம்யூனிட்டி டேப்பில். இது வந்து வித்தவுட் ஜிப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இரநூத்தி நாற்பது. ஃப்ரில் மாடல் நைட்டி மூணு நைட்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மார்க்கெட் ரேட்டில். பட் நம்ம வந்து ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டிக்கு தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்மள்ட்ட தாராளமாக ஃபோர் நைட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ருபீஸையும் நீங்கள் கையிலே வச்சுக்கலாம். ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது என்ன ஃப்ராக் மாடல் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா orange, navy blue with orange, maroon with sky blue, sky blue with maroon. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைப்பில் ஃப்ரில் கொடுத்துருப்போம், இன்னொரு டைப்பில் ஃப்ரில் கொடுத்துருக்க மாட்டோம். ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. Orange with navy blue, pink with violet, அடுத்து பார்த்தீங்கன்னா வயலட் வித் பிங்க். ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷனு, ரொம்ப அழகாக இருக்கும் போட்டிங்கன்னா. இதுலேயுமே அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கும். ஸோ நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஃப்ரில் மாடல் வாங்க பயப்படுறது வந்து ரொம்ப குட்டையாக இருக்குமோ, முட்டு உயராக இருக்குமோ அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் இருக்கும். நார்மலாக நம்ம இந்த நைட்டிலாம் வாங்குவீங்களா அதே ஹைட்டில் இந்த ஃப்ராக் மாடலும் இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டியாகவே யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கும். நைட்டின்ற லுக்கை தாண்டி ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு மேக்ஸி மாதிரி ஒரு லுக் கொடுக்கும். ஓகேங்களா? அதான் இதோட ப்ளஸ்ஸு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கேரளா ஃப்ராக் மாடல் அப்படின்றது. அந்த கேரளா கப்பிள் ரீல்ஸ்லாம் பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் மெயின்லி இதுதான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? மேக்ஸி மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு கலர் அவைலபிள் இருக்குது எக்ஸாக்டாக. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 மோஸ்ட் டிமாண்டிங்கில் இருக்கக்கூடிய frock model nighty. Frock model with zip and puff sleeve cotton nighty. ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். பஃப் ஸ்லீவ் வந்து ரொம்ப அழகான கம்ஃபர்டபுள் பஃப் கொடுத்துருப்போம். பார்டர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்கும். ஸோ நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி நாற்பது. ஒன் ஆர் டூ பீசஸ் எடுக்கிறீங்கன்னா ஃபார்ட்டி ஷிப்பிங்கும், மினிமம் த்ரீக்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். Red, green with red, blue, violet with pink, pink with violet, Sky blue with black, black with sky blue. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த குவாலிட்டி. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச காம்பினேஷன் இருக்குன்னா எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உல்டா பல்ட்டாவோட எல்லாமே வருது. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு வித்து கரும்பச்சை, பாட்டில் க்ரீன், ரொம்ப அழகாக இருக்கும். வித் செவன் இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இதுதான். சேம் ஆஸ் யூஷுவல் சொல்கிறது, ப்ரெக்னென்ட் லேடிஸாக யூஸ் பண்ணுறீங்க வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஃபீடிங்க்கும் கண்டினியூ பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான கம்ஃபர்டபுளான த்ரீ ஹண்ட்ரட் அபோவ் ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டன். ஓகேங்களா? நிறைய பேருக்கு டவு நைட்டியில் டவுட் என்னென்னா ரேட்டு கம்மியாக இருக்குது, அது காட்டன் தானான்னு. நம்மகிட்ட எப்போவுமே பியோர் ஃபுல் காட்டன் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கிறது. பனியன் கிளாத் நைட்டிஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதுவுமே வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் அதுவும் செக் பண்ணி எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். பனியன் கிளாத் நைட்டிஸ்லாம் உங்களுக்கு ஒன் செவன்ட்டிக்கே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம கொடுக்குறது ரஜ்வாடியில் பியோர் காட்டனில் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான பியோர் காட்டன் ரஜ்வாடி காட்டனில் same frock model with puff sleeve. இது மாதிரி அட்ஜஸ்டபிள் ரோப்பில் கொடுத்துருப்போம். இது வந்து சிங்கிள் கலர் நைட்டியாக வரும். ஸ்லீவ் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஃப்ரண்ட்டு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் அபோவில் தான் கண்டிப்பாக உங்கள் லோக்கல் ஷாப்லேயே விற்பாங்க. பட் நம்மளோட ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலரை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய customers frock model with puff ஸ்லீவ்க்காகவே wait பண்ணி வீடியோ பார்க்குறவங்க இருக்கிறீங்க. மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிருங்கடா. அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் கேட்குற எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியும். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓகேங்களா? இதில் கலர் சொல்ல மறந்துட்டேன். ரெட்டு வித் ராயல் ப்ளூ. இது வந்து பிங்கிஷ் கலர் மாதிரி, ஒரு மாதிரி தக்காளி சிவப்பு சொல்லுவோம்ல அந்த மாதிரி colour with blue, maroon with peacock blue, peacock blue with maroon maroon colour. அடுத்து பார்த்தீங்கன்னா violet with black, black with violet, then வந்து ராயல் ப்ளூ வித் சேம் அந்த தக்காளி சிவப்பு சொல்லுவோம்ல அந்த மாதிரி கலர். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். Thank you so much all.